வெளியே போக போகிறாங்க. இதுவும் நல்லதுக்கு தான் அப்படின்னு எத்தனை பேருக்கு தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நாளாக முத்து மீனா பட்ட எல்லா கஷ்டத்துக்கும் இப்போ ஒரு விடிவு காலம் இந்த பிரச்சனை மூலமாக கிடச்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ரோகிணியால் மீனா முத்தும், ஸோ மீனாவோட குடும்பமாகட்டும் முத்து மீனாவாகட்டும் ரெண்டு பேருமே அந்தளவுக்கு கஷ்டம் வந்து பட்டிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை விஜயா பார்த்து பேசுகிறாரு. இங்கே பாரு விஜயா, அந்த பையன் பண்ண தப்பு தான், நான் அவனை மன்னிக்க சொல்லலை, ஆனால் நீ இப்போ பண்ண அப்படின்னா அது அவனை மட்டும் பாதிக்காது, அவன் வாழ்க்கையை பாதிக்கும், அவன் குடும்பத்தையும் பாதிக்கும், கொஞ்சம் யோசி, இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எதுக்கு வாபஸ் வாங்கணும் அப்படின்ற முதல்ல சொல்கிறாங்க. ஆனால் விஜயா வந்து ஒரு டீல் போடுறாங்க. என்ன அப்படின்னா, அப்போ கூட பார்த்தீங்கன்னா மீனாவை தன் மருமக அப்படின்ற மாதிரி இல்லாமல் அந்த பூ கட்டுற பொண்ணு, அந்த பூ கட்டுறக்காரி அங்கே அந்த பூ கட்டுறவ அங்கே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. அண்ணாமலை ஒரு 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 செகண்ட் அப்படியே ஸ்டன்னாகி நின்னாலும் இந்த ஆணவம் இந்த பிடிவாதம் நல்லதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சரி ஓகே அப்படின்ற மாதிரி அவர் அங்கேருந்து போயிடுறாரு. இப்போது விஜயாவும் அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்குறாங்க. இப்போ விஜயா இப்படி ஒரு டீல் பண்ணிருக்காங்க இல்லையா, இந்த விஷயத்த இப்போ முத்துக்கிட்ட வந்து நம்ம அண்ணாமலை சொல்ல போகிறாரு. இது கேட்டதுக்கு அப்புறமா முத்து வந்து எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாரு அப்படின்றதான் விஷயமே. ஏன்னா ஆல்ரெடி இங்கே ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, நம்ம இந்த விட்டுட்டு போகலாம்னு சொல்லிட்டு நம்ம மீனா சொன்னாங்க. ஆனால் அப்போது முத்து வந்து நாங்கள் இருக்கிறதே எங்கள் அப்பாவுக்காக தான், இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. இப்போது தன் அப்பாவே சொல்கிறதால முத்து கண்டிப்பாக வந்து சரி ஓகே நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவங்க இங்கேருந்து கஷ்டப்படுறதுக்கு இவங்க முத்து மீனாவும் வீட்டை விட்டு கொஞ்ச நாள் வெளியே போய் தங்கியிருந்தாங்க அப்படின்னா அப்போ தான் மீனோட அருமை இந்த விஜயாவுக்கும் புரியும். மொதல் விஷயம் சமையலில் பிரச்சனை ஆரம்பிக்கும். ஸோ மீனாக இருந்தாங்கன்னா காலைல சமைச்சிருவாங்க, கரெக்ட் டைமுக்கு சமைச்சு போட்டுருவாங்க. இப்போ மீனா அங்கே இல்லை அப்படின்ற பட்சத்தில் டைமுக்கு சாப்பாடு அப்படின்றது மிஸ் ஆகும், வாய்க்கு ருசியாக ஃபஸ்ட்டு சாப்பாடு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் எல்லா வேலையும் இந்த விஜயா தலைமையில் தான் விழப்போகுது. ஏன்னா ரோகிணி கண்டிப்பாக சமைக்க போகிறது கிடையாது, ஸ்ருதியை பற்றி சொல்ல வேணாம், அவங்க சமைக்க தெரியாது அப்படின்றதால இப்போ எல்லா வேலையும் விஜயா பக்கம் திரும்பிடும். ஸோ காலைல எழுந்துச்சி கோலம் போடணும், டீ வைக்கணும், சாப்பாடு சமைக்கணும், இப்படி 3 வேளை ரொட்டீனாக பார்த்தீங்கன்னா விஜயாவை வச்சு செய்ய போகிறாங்க அந்த குடும்பமே. ஸோ அதனால் இப்போ சத்யாவை காப்பாற்றுறதுக்காக முத்து ஒரு முடிவெடுத்து இப்போ மீனா முத்துவும் தனியாக போகிறது கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கும் அவங்களுக்குமே அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமாக தான் இருக்க போகுது. இன்னொரு பக்கம் இப்போ இந்த சிட்டியும் பிஏ ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இப்போ ரோஹிணியை மிரட்டி இப்போ பணம் வாங்க ஆரம்பிக்கிறாங்க இல்லையா. இப்போ சிட்டி பார்த்தீங்கன்னா இவனை வந்து கேரளா அனுப்புறதுக்கு 2 லட்ச ரூபா பணம் வேணும், நீ வந்து உடனே கொண்டு வா அப்படின்னு கேட்டிருக்கவும் ரோஹிணியும் சரி நான் வந்து கொண்டுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வீட்டுக்கு போயிருக்காங்க. ஏற்கனவே இந்த ரோஹிணி பார்த்திங்க அப்படின்னா மனோஜ்கிட்ட ஏமாற்றி தான் பணம் வாங்கியிருந்தாங்க. இப்போ திரும்பவும் அது மாதிரி தான் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அது கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை அந்த பணத்தை எப்படி ரெடி பண்ண போகிறாங்க அப்படின்ற பிரச்சனைலாம் ஒரு பக்கம். ஸோ அந்த காசெல்லாம் ஏது அப்படின்னா ஜீவாட்டே வந்து வாங்கினா அந்த 30 லட்ச ரூபா. ஸோ அதுலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏமாற்றி ஏமாற்றி பொய் சொல்லி இந்த ரோகிணி பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கிட்டுருக்காங்க. ஸோ இந்த உண்மை வந்து வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஸ்டேஷன்லாம் போயிட்டுருக்காங்க இல்லையா, அப்படி ஸ்டேஷனுக்கு போகும்போது அங்கே இருக்க ஏதோ ஒரு போலீஸ் மூலமாக இது மாதிரி நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க இல்லையா, அந்த கம்ப்ளைண்ட்டில் வந்து அந்த பொண்ணை பிடிச்சிட்டோம், பிடிச்சி அந்த பணத்தையும் வந்து உங்கள் பையன்கிட்ட கொடுத்தாச்சு அப்படின்ற மாதிரி விஷயத்த சொன்னாங்க அப்படின்னா அது அண்ணாமலைக்கும் செம்ம ஷாக் ஆகும். அது மட்டும் இல்லாமல் என் பணத்தை வச்சுட்டு தான் நீ இத்தனை நாளாக வந்து நடிச்சிங்களா அப்படின்ற மாதிரியும் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கடையும் 3 பேருக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகுது, பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. எனக்கு தோன்ற வரைக்கும் இப்போதைக்கு முத்து மீனா தனியாக போகிறது தான் பெட்டர். அப்போ தான் மீனாவோட அருமை அங்கே இருக்க எல்லாத்துக்கும் புரியும். ரோகிணி மாற்றத்துக்கும் அதுதான் வாய்ப்பாகவும் இருக்கும். ஸோ என்ன ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.